ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைக்காய் பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வாழைக்காய் கிடைச்சா எப்போவுமே பஜ்ஜி தான் போடுவோம் வழக்கமாக. நம்ம பொரியல் செஞ்சு ஒரு டைம் சாப்பிட்டோன்னா நமக்கு அடிக்கடி பொரியல் தான் செய்ய தோணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வாழைக்காயை நல்லா அலசிட்டு நல்லா தோலெல்லாம் சீவி எடுத்துக்கோங்க. நம்மளோட வாழைக்காயில் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நமக்கு ஜீரண சக்திக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். அதேமாதிரி டயாபெட்டிஸ் இருக்கவங்க அதை ரொம்ப எடுத்துக்கிட்டாங்கன்னா ரொம்ப நல்லது அவங்களுக்கு. இதில் வந்து விட்டமின் B6 and C இருக்கிறதுனால நம்மளோட சருமத்துக்கும் நல்லது. இதில் பொட்டாசியம், மக்னீசியம் போன்ற சத்துக்களும் நிறைய இருக்கிறதுனால நம்மளோட எலும்புக்கு ரொம்ப நல்லது. இதை வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா டயபெட்டிஸ் பேஷண்ட்டுக்கு சுகர் லெவல் ரொம்ப கண்ட்ரோலில் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சுத்தமாக சீவி எடுத்துக்கோங்க. சீவிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப துண்டு துண்டாக கட் பண்ண வேணாம். நம்ம ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணாலே அது வெந்து வரும்பொழுது நமக்கு சின்ன சின்னதாக ஆகிடும். இந்த மாதிரியே ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம தண்ணியில் வேக வைக்கணும். வாழைக்காயில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் நம்மளோட ரத்த அழுத்தத்தை சமநிலையாக வச்சுக்கும். இதில் விட்டமின் சி இருக்கிறதுனால நமக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக கொடுக்கும். அதனால் நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை இதை வந்து கண்டிப்பாக உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு நமக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்து இதை நல்லா வேக வச்சுக்கலாம். இதுக்கு நம்ம வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக உப்பு இதை ஆட் பண்ணி வேக வைங்க. வேறு எதுவும் இதில் வேகும் பொழுது போட வேண்டாம். நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம இதை பொரியல் பண்ண போகிறோம். இதில் நார்ச்சத்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால மலச்சிக்கல் உள்ளவங்க இதை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா சீராகும். இப்போ வெந்துருச்சு. நம்ம ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு உளுந்தம் பருப்பு போட்டுட்டு அது கூடவே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். அது கூட ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி நல்லா வெங்காயம் நல்லா கலர் மாறி வர வரைக்கும் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அது கூடவே பூண்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வாயு பிடிப்பு இல்லாமல் இருக்கும். சிலருக்கு வாழைக்காய் சாப்பிட்டா வாயு பிடிப்பு இருக்கும். அதுக்காக தான் இந்த பூண்டு ஆட் பண்ணுறோம். இப்போ 2 கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி நல்லா எண்ணெயில் வதக்குங்க. இப்போது வாழைக்காயை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம். அது 10 நிமிஷம் இருந்தால் போதும், வெந்துடும். இப்போ அது கூட தேங்காய் ஒரு அரை மூடி திருவி சிப்பியை சேர்த்துக்கோங்க. நல்லா தேங்காய் வாசனை வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். இப்போ தேங்காய் கூடயே கொஞ்சமாக உப்பு போட்டுருங்க. ஆல்ரெடி வாழைக்காய் வேக வைக்கும் பொழுதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் தேங்காய்க்கு தேவையான அளவு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வாழைக்காயை கொட்டி நல்லா கிண்டுங்க. இதிலேயே கிண்டும் பொழுதே நம்ம இதை உடச்சி விட்டுக்கலாம். நல்லா வெந்து தான் வந்திருக்கும். நல்லா இந்த மாதிரி குத்தி குத்தி விட்டிங்கன்னா நல்லா தூள் தூளாகிடும். நீங்கள் கட் பண்ணும் பொழுதே குட்டி குட்டியாக கட் பண்ணிங்கன்னா நம்ம வெந்த பிறகு நமக்கு ரொம்ப பொடி ஆகிடும். அதை நம்ம பொரியல் பண்ணும்பொழுது இன்னும் சின்ன சின்னதாகி நமக்கு வாழைக்காய் எங்கே இருக்குன்னே தெரியாமல் போயிடும். இவ்வளோ பெருசு கட் பண்ணி வேக வச்சிங்கன்னா சரியாக இருக்கும். அதை நம்ம பொரியல் பண்ணும்பொழுது நம்ம குத்தி குத்தி விட்டோம்னா நமக்கு சின்ன சின்ன பீசஸாக வந்துடும்.
இதில் இருக்கக்கூடிய ஃபைபர் வந்து நம்மளோட எலும்புக்கு அவ்வளோ ஒரு நல்லது. இப்போ 40 வயசுக்கு மேலே, 35 வயசுக்கு மேலே எல்லாருக்குமே வலி, மூட்டு வலி, கை கால் வலி எல்லாமே வருது. இதை வாரத்துக்கு ஒரு டைம் ரெகுலராக ஒரு 2 மந்த் எடுத்திங்கன்னா நமக்கு அந்த பெயினே இருக்காது. அதனால் இதில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. வெறும் பஜ்ஜியே போட்டு சாப்பிடாம இந்த மாதிரி பொரியலும் செஞ்சு சாப்பிடுங்க. உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களுக்கும் டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபுட்டு நம்ம கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியான சூப்பரான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. வாழைக்காய் கிடச்சிது அப்படின்னா இந்த மாதிரி பொரியல் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டே எப்படி இருக்குது, டேஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஃபுட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thanks for.